இன்றைய முக்கிய செய்திகள். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தேர்தல் ஆணையத்திடம் தேர்தல் பத்திர விவரங்களை சமர்ப்பித்தது SBI. பொதுமக்கள் பார்வைக்காக ஆணையத்தின் இணையதளத்தில் மார்ச் 15ஆம் தேதிக்குள் இவை பதிவேற்றம் செய்யப்படும். மோடியின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த SBI கடைசியில் உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு அடிபணிய நேர்ந்தது மோடிக்கு கிடைத்த சம்மட்டி அடிதான் என்கிறார் திருவாளர் தமிழர். தமிழகத்தில் குடியுரிமை சட்டம் வராது, முதல்வர் MK Stalin திட்டவட்டம். வெறும் வசன வியாபாரிகளாய் இல்லாமல் பாஜகவின் மதவெறி சட்டங்களை துணிச்சலோடு முதல்வர் ஸ்டாலின் எதிர்க்க வேண்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். நாடு முழுவதும் 10 புதிய வந்தே பாரத் ரயில் சேவைகள் உட்பட ரூபாய் 85,000 கோடி திட்டங்கள் தொடங்கினார் மோடி. எல்லாமே தேர்தலுக்கான மோடியின் விளையாட்டுக்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். முதல் தலைமுறை வாக்காளர்களான கல்லூரி மாணவர்கள் 100% வாக்களிக்க நடவடிக்கை, துணைவேந்தர்களுக்கு ஆளுநர் அறிவுரை. மதவெறி மண்டைக்கு ஏறிய ஆளுநர் அந்த மாணவர்கள் எந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ரகசியமாக சொல்லியிருப்பாரோ என்கிறார் திருவாளர் தமிழர். போதைப் பொருளை முற்றிலுமாக ஒழிக்க மக்களை சேர்த்து பெரிய யுத்தம், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வேண்டுகோள். மதவெறி, சாதிவெறி போன்ற போதைகளை ஊக்குவிப்பவர்களுக்கு எதிராகவும் பெரிய யுத்தம் நடத்த வேண்டும் அண்ணாமலை அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். போதை பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்த தவறியதால் MK Stalin பதவி விலக வேண்டும், அண்ணா திமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வலியுறுத்தல். உங்க கையில ஆட்சி இருந்தப்ப போதைப் பொருளை ஒழிச்சிட்டுங்களா பழனிசாமி என்கிறார் திருவாளர் தமிழர். மொழி வழி சிறுபான்மை மாணவர்கள் தமிழ் தேர்வு எழுத ஓராண்டுக்கு விலக்கு, அரசாணை வெளியீடு. திமுகவின் தொடர் தமிழ் விரோத போக்குக்கு இந்த அரசாணை ஒரு சாட்சி என்கிறார் திருவாளர் தமிழர். குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், அரசியல் தலைவர்கள் வலியுறுத்தல். இந்த சட்டம் பாஜகவின் அருவருக்க தகுந்த மதவெறியின் உச்சத்தை அப்பட்டமாக காட்டுகிற சட்டம். மனச்சாட்சி கொஞ்சமாவது உள்ள அனைத்து அரசியல் தலைவர்களும் மூர்க்கத்தனமாய் எதிர்க்க வேண்டிய கொடூர சட்டம் இந்த சட்டம் என்கிறார் திருவாளர் தமிழர். என்ன என்று தெரிந்து கொள்ளாமலேயே குடியுரிமை திருத்த சட்டத்தை கட்சிகள் எதிர்க்கின்றன, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. மதவெறி நஞ்சை மனசிலே கொண்டவனுக்கு எது நியாயம் எது அநியாயம் என்பது புரியாது. இது அண்ணாமலைக்கு முற்றிலும் பொருந்தும் என்கிறார் திருவாளர் தமிழர். தண்டனைக்கு தடை விதிக்கப்பட்டதால் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு மீண்டும் பதவி, சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தகவல். மாபெரும் தியாகி வரலாற்று நாயகன் பொன்முடிக்கு உடனே பதவி கொடுப்பதுதான் நியாயம் என்கிறார் திருவாளர் தமிழர்.
செய்யாறில் முதியவரிடம் ரூபாய் 20,000 லஞ்சம் வாங்கியதாக நகராட்சி சர்வேயர் கணினி உதவியாளர் கைது. மாட்டிக்காம லஞ்சம் வாங்குகிறவன் பணக்காரனாகிறான், மாட்டிக்கிறவன் கைதாகிறான் என்கிறார் திருவாளர் தமிழர். ஹரியானாவில் மனோகர்லால் கட்டார் திடீர் ராஜினாமா. புதிய முதல்வரானார் நயா சிங் சைனி. பிற்படுத்தப்பட்டோர் வாக்குகளை கவர பாஜக செய்த மாற்றமா இது என்கிறார் திருவாளர் தமிழர். தீவிரவாதம் மற்றும் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கையாக நாடு முழுவதும் 30 இடங்களில் NIA சோதனை. இந்த சோதனைகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிவைத்து நடத்தப்படவில்லை என்று நாம் நம்புவோம் என்கிறார் திருவாளர் தமிழர். முழு உடல் தகுதியுடன் இருப்பதாக BCCI அறிவிப்பு. IPL தொடரில் களமிறங்குகிறார் ரிஷப் பந்த். 14 மாதங்களுக்கு பிறகு திரும்புகிறார். கிரிக்கெட் வெறியர்களுக்கு மகிழ்ச்சிதான் என்கிறார் திருவாளர் தமிழர். CAA இந்திய முஸ்லிம்களின் குடியுரிமை ரத்தாகாது. இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் மௌலானா சஹாபுத்தீன் ராஜ்வி கருத்து. பாஜகவை கண்மூடித்தனமாக துரோகத்தனமாக ஆதரிக்கும் கருப்பாடு என்று இவரை முஸ்லிம்கள் குற்றம் சாட்டுகிறார்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். அஸ்ஸாமில் CAவை எதிர்த்து போராட்டம். அந்த போராட்டம் மண்ணின் மைந்தர்களின் போராட்டம் என கருதப்படுகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.